150 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை சொல்கின்றார். அது விடுபட்ட நம்ம கணவன்மார்களால் விடுபட்ட ஏழைமார்கள் ரெண்டு காலம் மேயராக பணியாற்றியிருக்கின்றார், நல்ல திறம்பட பணியாற்றுகின்றார். அவர் என்ன செய்தார் என்று அவர் சொல்வார்கள். அதே சமயத்தில் இங்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய அவர்களும் நம்மளுடைய கார்பரேஷன் இருந்திருக்கிறார். என்ன செய்தார்கள் என்று ஒவ்வொரு வார்டு மக்களுக்கும் தெரியும், அவர்கள் கட்சிக்காரர்களுக்கு தெரியும். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? திருச்சியிலிருந்து டெல்லிக்கு ட்ரெயின் விடுவேன் என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், இங்கிருந்து 50 பேர் டெல்லிக்கு போறதுக்கு ஒரு ட்ரெயின் அவசியமா? இது வந்து ரயில்வேக்கு வந்து ஒரு நட்டத்தை ஏற்படக்கூடிய திட்டம். இது அவங்களுக்கு வந்து புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு நினைக்கலாம். இங்கிருந்து நாங்கள் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இங்கிருந்து வைகை இருக்கு, பல்லவன் இருக்கு, கிட்டத்தட்ட 5-10 ட்ரெயின் இருக்கு. 4-5 மணி நேரத்தில் மெட்ராஸ் போய் சேரலாம். மெட்ராஸ்லேருந்து ஒரு 10 ட்ரெயின் டெல்லிக்கு இருக்கு. நாங்கள் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் எந்த மூலை முடுக்கும் எந்த பகுதிக்கும் போகிறதுக்கு ஒரு இணைப்பை உருவாக்குறதுக்கு காங்கிரஸ் கட்சி என்றைக்கும் பாடுபட்டு கொண்டது. இவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு நட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? இங்கு காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது, சிதம்பரம் என்ன செய்தார்கள், புள்ளி விவரம் கொடுக்க வேண்டியுமா அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு கடல்நீரை குடிநீராக்கும் திட்டம் கொடுத்துருக்கின்றார் மத்திய அரசுலேருந்து. அது சிதம்பரம் கொடுத்த திட்டம் இல்லையா? அவர் கேள்வி கேட்கின்றார். அந்த அளவுக்கு ஒரு பொய்யை வந்து இந்த அளவுக்கு பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அவர் எது மண்டையில் எதுவும் வச்சுக்கிட்டு தான் பேசுறாருன்னு ஒன்றும் புரியல. அடுத்தது நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு, 150 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னா மத்திய அரசு கொடுக்குது. அது சிதம்பரத்து மூலியமா தான், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலியமா தான் கொடுக்குது. இன்னைக்கு கேஸுக்கு மானியம் கொடுக்குறாங்கன்னா அதுதான் கொடுக்குது. இதெல்லாம் மத்திய அரசினோட திட்டம் இல்லையா? நம்ம ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் என்ன செய்யறாங்க? 24,000 கோடி நம்மளுடைய தாய்மார்களுடைய தாலியை பறித்து அந்த சாராய கடை மூலியமா சம்பாதிக்கிறாங்க. அந்த 24,000 கோடி உருப்படியா செயல்படுறாங்களா? கிடையாது. அப்படி உள்ள ஒரு அம்மையார் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மேல சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி
சென்ற முறையே நான் தேர்தலில் போட்டியிட்டு மிகுந்த குறைந்த வாக்குகள் வித்தியாசம் 4335 வாக்குகள் வித்தியாசத்தான் என்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தேன். மீண்டும் தைரியமாக இன்றைக்கு நாங்கள் காங்கிரஸ் கட்சி தனியாகவே உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சி, ஆளும் கட்சி ஒரு அவலமான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றது. மாநகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையை அள்ளுறது கிடையாது, சாக்கடை தள்ளுறது கிடையாது. இப்பதான் வரும்போது பார்த்தோம், உய்யகொண்டான் ஆற்றுல அவ்வளோ குப்பையும்.